Experience your dream retirement life for a day.
Lebanon பகுதியில் இயங்கும் Hezbollah ஆயுத குழுவை சார்ந்தவர்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் Hezbollah அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அவர் இறந்ததை அடுத்து அதன் துணைத் தலைவர் ஷேக் நைம் காசிம் கூடிய விரைவில் Hezbollah அமைப்பின் தலைவர் யார் என்பதை அறிவிப்போம் என்று தெரிவித்தார். இதனையடுத்து ஷேக் நைம் காசிம் Hezbollah உறுப்பினர்கள் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் மற்ற தளபதிகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் Hezbollah அமைப்பு தனது வலுவை இழக்கவில்லை என்றும் இஸ்ரேலை தொடர்ந்து எதிர்த்து போராடுவோம் என்றும் தெரிவித்தார். நஸ்ரல்லா மற்ற மூத்த தளபதிகளுடன் சந்திப்பில் இருக்கும் போது கொல்லப்படவில்லை என்றும் நஸ்ரல்லாவுடன் ஹிஸ்புல்லாவின் தலைவர்களில் ஒருவரான அலி கராக்கி, மூத்த ஈரானிய அதிகாரியான அப்பாஸ் நிஸ்போருஷான் மற்றும் மற்றொரு நெருங்கிய கூட்டாளி ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவித்தார். லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்தினால் அதை சந்திக்க தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறினார். இரண்டு வாரங்களில் இஸ்ரேலின் கடுமையான தாக்குதலில் முக்கியமான ஏழு தளபதிகள் கொல்லப்பட்டதால் Hezbollah அமைப்பு பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது.